குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகம் முழுவதும் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு படித்துறைகள், கோயில்களில் பக்தர்கள் திரண்டு புனித நீராடி வழிபடுகின்றனர். கும்பகோணத்தில் காவிரி ஆற்று படித்துறைகளில் ஏராளமான பெண்கள், புதுமண தம்பதிகள் புனித நீராடினர். காவிரி தாய்க்கு தீபாராதனை காட்டி பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொண்டனர். புதிதாக திருமணமான பெண்கள் தாலி பிரித்து கட்டிக்கொண்டனர். கும்பகோணம் மகா திவ்ய திரௌபதி அம்மன் கோவில் ஆணி தீமிதி நிகழ்ச்சியில் கூர்மையான ஆணிகள் கொண்ட இரும்பு தகட்டில் பக்தர்கள் இறங்கி தீ மிதித்தனர். பொள்ளாச்சி அருகே ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பட்டு கிராம மக்கள் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நீப்பத்துறை சென்னியம்மன் கோவில் ஆடிப்பெருக்கு விழாவிற்கு குடும்பத்துடன் மாட்டு வண்டிகளில் ஊர்வலமாக சென்று வழிபட்டனர். திண்டுக்கல் வெக்காளியம்மன் கோயிலில் பக்தர்கள் பனிரண்டு அடி அலகு குத்தி குழந்தைகளுடன் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.